வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. எல்லையே இல்லாத ஒரு படைப்பாளருக்கும் ஒரு எல்லைக்குள்ள இருக்கிற நமக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி இருக்கு இல்லையா? அதை எப்படி சரி பண்றது? இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரங்களை வச்சு ஒரு பிரம்மாண்டமான கதையை பார்க்க போறோம். இது வெறும் கதை இல்ல, இது ஒரு போராட்டம், ஒரு மீட்பு, அப்புறம் இந்த பிரபஞ்சத்தோட உண்மையான நோக்கம் என்னங்கறத பத்தின ஒரு பயணம். சரி, இந்த பதில தேடி நாம எப்படி பயணிக்க போறோம்? முதல்ல ஒரு முக்கியமான பிரச்சனையில இருந்து ஆரம்பிப்போம். அப்புறம் அதுக்கு கிடைச்ச தற்காலிக தீர்வுகள் என்னன்னு பாப்போம். கடைசியா எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துற அந்த இறுதி தீர்வு என்னங்கறத பாப்போம். இதுதான் நம்மளோட இன்னைக்கு பிளான். சரி, வாங்க ஆரம்பத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். இந்த முழு கதைக்குமே மையமா இருக்கிற ஒரு பெரிய சிக்கல், ஒரு தர்ம சங்கடம், அது என்னன்னு முதல்ல பாத்துருவோம். எல்லாமே இந்த ஒரு கேள்வியிலிருந்து தான் ஆரம்பிக்குது. அதாவது காலத்துக்கும் இடத்துக்கும் கட்டுப்பட்ட ஒரு படைப்பு அதோட படைப்பாளரை நேர்ல பார்க்க முடியுமா? இது மனுஷங்க மனசுல காலங்காலமா இருக்கிற ஒரு கேள்வி. இந்த ஒரு சிக்கல் தான் நம்மளோட முழு கதையையும் நகர்த்திக்கிட்ட போகுது. இங்க பாருங்களேன், இந்த வித்தியாசத்தை பார்த்தா இதை தாண்டறதுக்கு வழியே இல்லைன்னு தான் தோணும். ஒரு பக்கம் காலமே இல்லாத, எல்லையே இல்லாத, கண்ணுக்கு தெரியாத படைப்பாளர். இன்னொரு பக்கம் காலத்துக்கும் இடத்துக்கும் கட்டுப்பட்ட நாம, அதாவது படைப்பு. இவ்ளோ பெரிய வித்தியாசத்தை எப்படிதான் சரி செய்ய முடியும்?
இந்த வசனம் அந்த பிரச்சனைய இன்னும் பெருசாக்குது. அதாவது கடவுளை யாருமே பார்த்தது இல்லையா? அவர் நம்ம கண்ணுக்கு தெரியாதவர். அப்போ அவரை எப்படி தெரிஞ்சுக்கிறது, எப்படி புரிஞ்சுக்கிறது? இது ஒரு பெரிய புதிரா இருக்கு இல்லையா?
இங்க தான் விஷயமே இன்னும் சீரியஸ் ஆகுது. பாருங்க, பாவம் செஞ்ச ஒரு எல்லைக்குள்ள இருக்கிற ஒரு மனுஷன் பரிசுத்தமான எல்லையே இல்லாத கடவுளை நேரடியா சந்திச்சா அது மரணத்துல தான் முடியும். இதுதான் இந்த படைப்போட மிகப்பெரிய ஒரு இக்கட்டான நிலை. ஆனா நேரடியா சந்திக்க முடியலனாலும் கடவுள் தன்னோட படைப்புகளோட பேச சில வழிகளை கண்டுபிடிச்சார். ரொம்பவே கிரியேட்டிவான வழிகள். அவர் அதை எப்படி செஞ்சாருன்னு இப்ப பார்க்கலாம். இங்க நாமம்ங்கிற வார்த்தைக்கு ரொம்ப ஆழமான அர்த்தம் இருக்கு. அது வெறும் பேர் கிடையாது. உதாரணத்துக்கு ஒரு நாட்டு தூதர் யோசிச்சு பாருங்களேன். அவர் அவர் அனுப்புன அரசாங்கத்தோட முழு அதிகாரத்தோடவும் பிரசன்னத்தோடவும் வருவார் இல்லையா? அதே மாதிரி தான் கடவுளோட நாமம் இந்த உலகத்துல செயல்பட்டுச்சு.
அதனால தான் நம்மகிட்ட இருக்கிற ஆதாரங்கள் படி பழைய ஏற்பாட்டுல மக்கள் கடவுளை பார்த்தேன்னு சொல்லும்போது அவங்க உண்மையில கடவுளோட நாமத்துல, அதாவது அவரோட முழு அதிகாரத்தோட வந்த தேவதூதர்களை தான் சந்திச்சாங்க. இதனால அவங்க சாகாமலேயே கடவுளோட இருப்ப உணர முடிஞ்சுது.
இப்போ நாம இந்த கதையோட முக்கியமான திருப்புமுனைக்கு வரோம். அந்த பெரிய பிரச்சனைக்கு ஒரு இறுதி, ரொம்பவே ஆச்சரியமான ஒரு தீர்வு கிடைச்ச தருணம் இது. இந்த பழங்காலத்து தீர்க்க தரிசனம் தான் எல்லாத்துக்கும் அஸ்திவாரம். ஸ்திரீயின் வித்துன்னு சொல்லப்படுறவரு இவர்தான் இந்த பிரபஞ்ச கதையோட ஹீரோ, வருவார்னு வாக்கு கொடுக்கப்பட்டவரு.
இங்கதான் அந்த ஆச்சரியமான நம்பவே முடியாத தீர்வு வருது. என்னன்னா, கடவுளே அந்த பெரிய இடைவெளியை தாண்டி வராரு. எப்படின்னா, அவரே காலத்துக்கும் இடத்துக்கும் கட்டுப்பட்டு இயேசு கிறிஸ்துங்கிற பேர்ல ஒரு மனுஷனா, ஒரு படைப்பா மாறுகிறார்.
இயேசு மூலமா முடியாதது முடிஞ்சது. கடைசியா மனுஷங்களால கடவுள பார்க்க முடிஞ்சது, அவர் பேசுறத கேட்க முடிஞ்சது, அவரை தொட முடிஞ்சது. அந்த எல்லையே இல்லாதவர் ஒரு எல்லைக்குள்ள இருக்கிற மனுஷனா நம்ம முன்னாடி வந்து நின்னார்.
சரி, இப்ப நாம கதையோட கிளைமேக்ஸ் வந்துட்டோம். சிலுவை. இது ஏதோ ஒரு மரண தண்டனை மட்டும் இல்ல, அதுக்கும் மேல ரொம்ப ஆழமான அர்த்தம் இருக்கிற ஒரு சம்பவம்.
இந்த சிலுவைங்கிறது ஒரே ஒரு விஷயம் இல்ல, அது பல விஷயங்களை ஒரே நேரத்துல செஞ்சுது. அது கடவுளோட அளவு கடந்த அன்பை காட்டுச்சு. அதே நேரத்துல தீமைக்கு எதிரான நியாயத்தீர்ப்பா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம மரணத்தை ஜெயிச்ச ஒரு பெரிய வெற்றியா அமைஞ்சது.
இந்த வசனம் அதை ரொம்ப தெளிவா சொல்லுது பாருங்க. வெளிய பாக்கறதுக்கு அது ஒரு அவமானமான தோல்வி மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையில அது தீய சக்திகளுக்கு எதிராக கிடைச்ச ஒரு பிரம்மாண்டமான பிரபஞ்ச வெற்றி. ஓகே, இப்ப நாம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த முழு பிரபஞ்ச திட்டத்தோட கடைசி நோக்கம் என்ன, அதோட இலக்கு என்ன, அதை இப்ப பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சிலுவையில கிடைச்ச வெற்றி ஒரு முடிவு கிடையாது, அது ஒரு ஆரம்பம். ஒரு டோமினோ கல் விழுந்தா அடுத்தடுத்து எல்லாம் விழும்ல, அந்த மாதிரி எல்லா படைப்புகளையும் அதோட உண்மையான தலைவர்கிட்ட திரும்ப சேர்க்கிற ஒரு பெரிய வேலையா அதை ஆரம்பிச்சு வச்சது.
இது எல்லாம் தான் கிறிஸ்து செஞ்ச வேலையோட கடைசி விளைவுகள். அதாவது முழுமையா சரி செய்யப்பட்ட சமாதானம் நிறைஞ்ச ஒரு புதிய படைப்பு உருவாகும். வலி, கண்ணீர், மரணம் இது எதுவுமே இல்லாத ஒரு உலகம்.
இந்த வசனம் அதான் சொல்லுது. சிதறிப்போன எல்லாமே, வானத்துல இருக்கிறதும் சரி, பூமியில இருக்கிறதும் சரி, எல்லாமே கிறிஸ்துவுக்குள்ள ஒன்னா சேரும் சொல்லுது. அப்போ பிரிஞ்சு போனதிலிருந்து ஒன்னா சேர்றதுக்கான இந்த பயணத்தை நம்ம பார்த்தோம். படைப்போட கடைசி இலக்கே கிறிஸ்து மூலமா படைப்பாளரோட மறுபடியும் இணையறது தான். இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி என்னன்னா, இவ்ளோ பெரிய கதை நமக்கு, அதாவது இன்னைக்கு இங்க வாழ்ற நமக்கு என்ன சொல்ல வருது? இத பத்தி நாம யோசிக்கணும்.